அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, விகாரி வருட ஆண்டு பலன்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு ராசிக்கும் ராசி வாரியாக. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்கு இந்த விகாரிவருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா தனுசு ராசியுடைய அமைப்பு கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா இந்த 2019 விகாரிவருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தொடங்குது. 2020 ஏப்ரல் 14 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் விகாரி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு அமைப்பு பலன்கள். இந்த காலகட்டத்தில் கோச்சாரத்தில் கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலமாக இருக்குது. குறிப்பாக ஜென்மச்சனி காலமாக இருக்குது. அது ஒரு பக்கம். இப்போ இந்த ராகு கேது பயிற்சியாக இருக்காங்க மார்ச்சில். அதுவும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சற்று சாதகமற்ற நிலை. ஏன்னா ராசியிலேயே அந்த இருக்கக்கூடிய சனியோடு கேது சேர்றாரு, 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் கோச்சாரத்தில் மறைவு பெற்றிருக்கார். இந்த விகாரி வருடத்துடைய பிற்பகுதியில் அவர் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு, ராசியிலே வந்து அமரக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த நிலையில தான் உங்களுடைய கிரக நிலைகள், அது வருடக்கோள்கள் அதி முக்கியங்கிறதுனால அந்த கோள்களை வச்சு நம்ம அந்த பலன்களை எடுக்கிறோம். எப்படி இருக்கும்னா, கடந்த காலங்களை விட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் நட்பலன்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வருடத்தோட பிற்பகுதியில் குருபவம் மாறும்போது உங்களுக்கு ஆட்சி பெறும்போது உங்களோட செயல்பாடுகள் எண்ணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முயற்சிகள்லாம் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு இடமா கண்டிப்பாக இருக்கும். சற்று பொறுமையை மட்டும் எதுலேயுமே பொறுமை நிதானத்தை நீங்கள் இன்னும் குறைந்த நாளுக்கு கடைபிடிக்கணும். குறிப்பாக இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு மேற்பட்ட டயத்தை வந்து நீங்கள் அதை கடைபிடித்தா அதன் பிறகு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து கடுமையாக உழைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது இதில் பார்த்தீங்கன்னா பலருக்கும் வந்து தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் புதிதாக தேடி வரும். பெரிய பெரிய இடத்துல இருந்து வேலை வாய்ப்புகள் வரும். வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்ன இருந்ததை விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டிகள் அதிகரிக்கும் அவர்களுடைய துறை சார்ந்த விஷயத்தில். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு யாரை நம்புறது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருப்பாங்க. காரணம், அந்த சொந்த தொழிலில் சரியான வேலைக்கு நபர்கள் கிடைக்காத நிலை, அதே போல் அந்த உற்பத்தி பண்ணி அதை விற்க முடியாத ஒரு நிலை, இது போன்ற விஷயங்கள் இருக்கும். அது இந்த வருடத்துலையும் கொஞ்சம் அதில் கவனமாக இருக்கணும். அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் அதிகரிக்கணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு குறிப்பாக இந்த குரு ஆட்சி பெறும்போது ஒரு திடமான முடிவெடுக்கிற நிலைக்கு நீங்கள் வருவீங்க. வேலை, வியாபாரம், தொழில் மூன்றுலையும். அதனால் இன்னும் ஒரு இந்த விகாரிபடுத்திய முற்பகுதியில் கொஞ்சம் கவனம், அதே கவனத்தை எடுத்துக்கணும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட இழப்புகள், அதே போல் பல கசப்பான விஷயங்களை கடந்து வந்திருப்பீங்க. அதில் மூலமாக அறிந்த அந்த விஷயங்களை கொண்டு இந்த முதல் பாதியை கடந்தால் பிற்பகுதி உங்களுக்கு யோகமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடத்துடைய அமைப்பு கிரக நிலைகளை படி எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு போதும் நன்கு ஆலோசித்து செய்யணும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில். அதே போல் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதாவது உணவு உண்பதற்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு உழைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் பெரும்பாலானோருக்கு. ஏன்னா அந்த கிரகநிலைகளை பொறுத்து உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்குது. புதிய புதிய வேலைவாய்ப்பு வரும், வேலை பளு அதிகரிக்கும். அதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஊதிய உயர்வும் உத்தியோக உயர்வும் நிறைய பேருக்கு இந்த வருடத்தில் பிற்பகுதியில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா பலருக்கு வந்து புதிய வேலைவாய்ப்புக்கு வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர் இது தொடர்பானது தான் கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து குடும்பத்தை விட்டு தற்சமயம் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நிலை, அதற்கு வேலை, வியாபாரம் அல்லது தொழில் அமைப்புகள் காரணமாக இருக்கும். சில பேருக்கு கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பில் உள்ள மாணவர்களுக்கு கல்வி கற்கிறதுக்காக வெளியே போய் தங்கியிருந்து படிக்கக்கூடிய நிலைகள் அமைப்பு பெரும்பாலும் ஏற்படும் அடுத்த சில வருடங்களுக்கு இந்த தனுசுக்கு. குறிப்பாக இந்த விகாரி வருடத்தில் அந்த அமைப்பு அதிகம் ஏற்படலாம். அது எல்லாமே நன்மைக்காக தான் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இது எதிர்காலத்துக்கு ஒரு அடித்தளம் அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த விகாரி வருடம் இருக்குது. அதனால் நீங்கள் பல விஷயங்களில் வந்து முயற்சிகள் அதிகரிக்கும் உங்களுக்கு, அதனுடைய பலன்கள் பிற்பகுதியில் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதனால் விகாரி வருட அமைப்பில் பணவரவு வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அதில் எந்த குறைபாடுகளும் கிடையாது. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலைவாய்ப்பு, தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். இந்த குரு உங்கள் ராசிநாதன், அவர் எங்கே இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பு. என்ன காரணம்னா அவர் இயற்கை சுபகிரகம் இல்லையா? அது போக உங்கள் ராசிநாதன் அவர் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு தான். குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குற அமைப்புகளில் பலருக்கு வந்து கடந்த காலகட்டத்தை விட இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அது வாங்குற சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதை வாங்கிட்டு விற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நல்ல லாபத்துக்கு விற்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சில பேருக்கு வந்து கல்வியில் தடை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் அது கைகூடக்கூடிய அமைப்பில் இருக்கும். கல்வியில் தடை இருந்தால் அது விலகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி வாகனம் புதிதாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அது பார்த்திங்கன்னா கடன் வாங்கியாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் அது கைகூடும். எத்தனை உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சில நன்மைகள்னால் இந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்குகிற அமைப்பு சிறப்பாக இருக்குது. அது மற்றவர்களோட உதவி, கடன் மூலம் வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு சிலருக்கு வீடு, இடம், வீடு மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு நேரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு அவர் 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால வேலை வாய்ப்புகள் ஏதோ ஒரு வகையில் பெரிய அடுத்தடுத்த வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் சிறப்பான அமைப்பில் இருக்கும். முன்ன இருந்ததை விட பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றம் அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஏன்னா முதல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க, அங்கே உங்களுக்கு அந்த ஊதியம் குறைவாக இருக்கும். ஆனால் அதை விட பெரிய இடங்கள்லேருந்து வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த அமைப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பணம் பரவுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அது வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். உங்களுடைய உழைப்பு மூலம் உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்கலாம், உங்களுடைய பங்காக இருக்கலாம், எந்த வகையிலாவது பண வரவுகளில் எந்த குறைபாடும் இருக்காது. அதே மாதிரி கடன் கேட்டிருக்கவங்க, அது தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, தங்களுக்கு கல்வி கடன் கேட்டிருக்கவங்க, அந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எளிதில் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் கடன் கடை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த இந்த குரு பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கடன்கள் எளிதில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏழரை சனிலேயும் பார்த்தீங்கன்னா கடன் ஏதோ ஒரு வகையில் ஆகும் அப்படிங்கிற ஒரு விதி. அந்த கடன் பயனுள்ளதாக அவங்களுக்கு ஆகும். குறிப்பாக வீடு வாங்க, நிலம் வாங்க, கல்வி கடன், அது போன்ற கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதை பிற்காலத்தில் அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு எளிதில் அமையும். அப்போ கடன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லாயிருக்கும். சிலருக்கு வந்து இந்த ஆறாம் வீட்டை குரு பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மேம்படும். காரணம், சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் வீட்டையும் குரு பார்க்குறாரு, ஆறாம் வீட்டையும் குரு பார்க்குறாரு, எட்டாம் இடம் அந்த ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த மூன்று இடங்களும் பார்த்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்த ஒரு விஷயங்களில் குறிப்பாக பார்க்கணும். அதில் இந்த மூணு இடத்தையும் அவர் குரு பார்க்கக்கூடிய வருடமாக இது விகாரி வருடம் முற்பகுதி இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படும் பலருக்கு. ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடு உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஒரு ஜென்மக்கேது ஜென்மச்சனியினால் கொஞ்சம் பிரச்சனைகள் மன ரீதியாக உடல் ரீதியாக கொடுக்கும். இருந்தாலும் இந்த குருவுடைய பார்வை சுகஸ்தானத்திலையும் இந்த ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் படுறதுனால அதிலிருந்து எளிதில் நீங்கள் விடுபடக்கூடிய காலகட்டமாக அது இருக்கும். அதே போல் இந்த எதிர்பாராத பணவரவு பலருக்கு உண்டு. காரணம், அந்த குரு வந்து பார்க்கக்கூடிய இடம் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, இந்த வண்டி வாகனத்தை வாங்கி வாடகைக்கு விடக்கூடிய ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்களுக்கு, அதே போல் இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கும், டிரைவிங் ஸ்கூல் நடத்தக்கூடியவங்களுக்கும், காப்பீடு முதலீடு இது சம்மந்தப்பட்ட இதில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கும் இந்த வருடத்தில் தனுசு ராசிக்காரவங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் திருமண முயற்சிக்கு இது உகந்த காலமா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகள் நடைபெற்றாலும் இந்த திருமண முயற்சிக்கு உகந்த ஒரு காலகட்டம் இன்னும் இதில் வரலை. குரு ஜென்மத்துக்கு வந்து அவர் ஏழாம் இடத்தை பார்க்குற அமைப்புக்கு இந்த வருடத்தோட பிற்பகுதியில் வரும்போது அக்டோபருக்கு மேற்பட்டு நீங்கள் முயற்சி செய்யலாம். அப்பையும் குருபலம் இல்லை, இருந்தாலும் ஜென்ம குரு பார்க்கக்கூடிய அந்த ஏழாம் பார்வையால் உங்களுக்கு திருமணத்தை நடத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் அந்த திருமணத்துக்கான அமைப்பு இந்த வருடத்தோட பிற்பகுதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். முற்பகுதியில் அதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். அதற்கு முன்னால் வந்து வரக்கூடிய வரன்கள் அமைப்புகளில் கொஞ்சம் பொறுமையை நிதானத்தை கடைபிடித்து கொஞ்சம் கவனமாக பார்த்து இது பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த ஏழாம் இடத்தில் உள்ள ராகுனால திருமண அமைப்புகளில் பொருத்தம் வரக்கூடிய அமைப்புகளில் பிரச்சனைகளை கொடுக்கலாம். இந்த ஜென்மத்தில் உள்ள பார்க்கக்கூடிய ஜென்மத்திலிருந்து பார்க்கக்கூடிய சனி மற்றும் கேது இவங்களுடைய அமைப்பும் அந்த ஏழாம் இடத்துலயுடைய பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் இந்த திருமண பொருத்தம் பார்க்குற அமைப்புகளில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். நல்ல வரணுங்களான்னு பார்த்து தான் முடிவெடுக்கணும். கொஞ்சம் பொறுமை நிதானத்தை அதுலேயும் கடைபிடிக்கணும். வருடத்தோட பிற்பகுதியில் உங்களுக்கு அதிலெல்லாம் கைகூடக்கூடிய அமைப்பு, திருமண முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு பிற்பகுதியில் இருக்கும் விகாரி வருடத்தில். அதே போல் கணவன் மனைவி உறவு நிலைகளில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அது சிறு சிறிய பிரச்சனைகளாக ஏற்பட்டு விலகி கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா அதுக்கு காரணமே இந்த ராகுவும் கேதுவும் தான். உங்களுக்கு பிறந்த நேர ஜாதகத்தில் இந்த லக்னத்தில் ராகு இருக்கிறது கேது இருக்குது, சர்ப்பதோஷ அமைப்பு சொல்லுவோம். இதே தான் கோச்சாரத்தில் ராசி அடிப்படையில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த ராகு கேது வர்றது, அதுக்கு ராசிக்கு 2, 8 இடங்களுக்கு வர்றதும் அந்த அமைப்பு தான் காமிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக கணவன் மனைவி உறவு நிலைகளில் சிறு சிறு பிரச்சனைகளை பிணக்குகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். அது ஒரு அந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கவனம் எடுத்துக்கொள்ளணும். அது ஒரு சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு தனுசுக்கு கூட்டுத்தொழில் அமைப்புகள் சிறப்பல்ல. அதுவும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் கூட்டுத்தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பணம் நம்பி கொடுத்தாலும் வரக்கூடிய அமைப்பு இல்லை. மற்றவர்களுக்காக நண்பர்களோ உறவினர்களுக்கோ உதவ போய் பணம் வாங்கி கொடுத்து ஜாமீன் கையெழுத்து என்பதுவெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நெருக்கடி வர வாய்ப்புகள் உண்டு. அந்த விஷயத்துலேயும் விகாரி வருடத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா விகாரி வருடத்தில் நட்பலன்கள் சில இருக்குது, இருந்தாலும் பல விஷயங்கள் வந்து எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தான் அதை சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்துல உள்ள ராகு இந்த திருமண சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தாமதத்தையும் தடையும் ஏற்படுத்தக்கூட செய்ய தான் செய்யும். அதே மாதிரி நண்பர்கள் வகைகள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். கூட்டுத்தொழிலையும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். இந்த அமைப்புகள் இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் உங்களுக்கு இந்த குரு பிற்பகுதியில் மாறும்போது அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போது பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. கல்வி அமைப்புகளில் மாணவர்களுக்கு எந்த தங்கு தடையும் இல்லை. ஆனால் கொஞ்சம் அதில் கவனம் அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து ஒரு லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. இருந்தாலும் இந்த பிற்பகுதியில் வரக்கூடிய விகாரிடத்தோட பிற்பகுதி அமைப்பு மாணவர்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். அதே போல் இந்த குழந்தைகள் அமைப்புகள் தாமதம் உள்ளவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த விகார வருடத்துடைய பிற்பகுதியில் அவங்களுக்கு சாதகமான அமைப்புகளாக குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். இப்படி பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. சில வகைகளில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதை தான் நம்ம நிறையா விஷயம் சொல்லியிருக்கிறோம். அந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்துட்டால் விகாரி வருடத்துடைய முற்பகுதியை சற்று கவனமாகவும் கொஞ்சம் நிதானமாகவும் கடைபிடித்தா பிற்பகுதி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விகாரி வருடம் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாமைய இறைவனை வேண்டுகிறேன். தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் விகாரி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.